ஹே காய்ஸ், நான் தாங்க ஸ்வீட்டி. இதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா சைடில் பேசுகிறாங்க. ஹே காய்ஸ், நான் தாங்க ஸ்வீட்டி. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, இருங்க மைக்கை மாட்டிக்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஸ்டோரி டைம் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு ரியல் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்துட்டு அவங்க லைஃப்ல நடந்த நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும், அதே மாதிரி கிளாரிஃபை பண்ணணும். ரொம்ப நாளா வந்துட்டு சரி ஓகே அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, அவங்களே தெரிஞ்சுக்குவாங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைச்சேன். ஆனா என்னோட ஆடியன்ஸ் அவ்வளோ புரிஞ்சுக்கல. ஆடியோ நான் சப்ஸ்கிரைபர்ஸா யாருன்னு தெரியல, வராங்க வந்து ஏதோ கமெண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ற எல்லாருக்குமே தெரியும். ஆனா பட் ஆனா நடுவில் ஃபாலோ பண்ற யாருக்குமே அவ்வளோ தெரியுது இல்லை. அதனால UNTOLD STORY தான் நான் இப்ப சொல்ல போறேன். நிறைய பேரோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்க அம்மா அப்பா என்னோட தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களா? உங்க அம்மா அப்பா எல்லாம் ஸ்ட்ரிக்டே கிடையாது, இவங்களாம் ஜாலி மம்மி டாடி. நான் எத்தனை டைம் வீடியோல பாத்துருக்கேன். ஏய் இவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் அவளை பத்தி கவலையே கிடையாது. உங்க அம்மா அப்பா மாதிரி இவ்வளவு ஃப்ரீடம் எப்படி கொடுக்குறா, எப்படி கொடுக்குறாங்க, எப்படி உங்க லவ்வுக்கு அக்செப்ட் பண்றாங்க, எப்படி இந்த மாதிரி வெளியே சுத்துறதுக்கு உங்க அம்மா அப்பா அனுமதிக்கிறாங்க? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் என்னோட டிஎம்லயும் இருக்கட்டும் கமெண்ட்லயும் இருக்கட்டும். நான் லவ் பண்ண ஆரம்பிச்சு இந்த ஃபோர் இயர்ஸ்ல கமெண்ட் நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் நான் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு முன்னாடி எங்க அம்மா அப்பா பத்தியும் என்னை பத்தியும் நான் ஒரு சொல்றேன். ஆஹ் வெள்ளகோவில் மக்கள் இருந்தீங்கன்னா அந்த அந்த ஊர் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. நான் வந்துட்டு என் ஊரை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். என் ஊரை எங்க அம்மா அப்பாவை பத்தி என்னை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி எங்க ஊரை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். எங்க திருப்பூருங்கிறதே கொஞ்சம் வந்துட்டு உம் அதுல ஒரு ஏரியா தான் வந்து வெள்ளகோவில். அதாவது திருப்பூர்ல திருப்பூருக்கு வெள்ளகோவிலுக்குமே ரெண்டு மணி நேரம் டிராவல். வெள்ளகோவில் ரொம்ப அவுட்ரு. எப்படின்னா ஒரு பைபாஸ் இருக்கும்ல, இப்போ இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு பைபாஸ்ல போகும்போது நிறைய ஊருங்களா குட்டி குட்டி ஊருங்களா இருக்கலாம், அது மாதிரி ஒரு ஊர் தான் அது. அந்த பைப்ல பைபாஸ்ல போகும்போது கூட எங்க ஊர் தெரியாது, எங்க ஊருக்குள்ள போகணும். அப்படி வெள்ளகோயில் ஒரு அவுட்ரு, வெள்ளகோயிலுக்குள்ள ஒரு அவுட்ரு தான் எங்க ஊரு பழனிசாமி நகர். நாங்க வந்து நான் வந்து பழனிசாமி நகர் பொண்ணு தான். ஆக்சுவலி எங்க ஊர் எப்படி அப்படின்னா, இங்க ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நாலாவது தெருவுல அது அதை விட மோசமா வந்து அவங்க பரப்பப்படும். இந்த மாதிரி ஒரு காசிப் ஊரு. ரொம்ப வந்துட்டு எங்க ஊர்ல இன்னுமே பொண்ணுங்களை பாத்தீங்க அப்படின்னா சுடிதார் போட்டிருப்பாங்க, சுடிதார் மேல ஷர்ட் போட்டிருப்பாங்க, ஷர்ட் மேல வந்துட்டு ஷால் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரிதான் பொண்ணுங்க இருப்பாங்க. அதே மாதிரி டுவெல்த்து முடிச்ச கையோட வந்து கல்யாணம் ஆகிடும் எங்க ஊர்ல. அதுதான் வழக்கம். டுவெல்த்து முடிச்ச எந்த பொண்ணும் வந்து கல்யாணம் ஆகாம இருந்தது இல்லை. அப்படி கல்யாணமே ப அப்படி கல்யாணம் ஆகாம இருந்தாலும் உள்ளூர் காலேஜுக்குள்ள மட்டும்தான் காலேஜ் சேர்ப்பாங்க. கோயம்புத்தூருக்குள்ள கோயம்புத்தூர் வர்றதே வந்து ரேர். அதுல வந்து ஒரு நூறு பொண்ணுங்க இருக்காங்களா, அதுல ஒரு பத்து பொண்ணு அஞ்சு பொண்ணுங்க தான் வந்து கோயம்புத்தூர் வர பொண்ணுங்களே. இத்த அதுவும் சென்னையெல்லாம் போறதுலாம் அபூர்வம். சென்னையில என்னாலே போக முடியல, அதனால அந்த மாதிரி அபூர்வம், சென்னையில போகவே முடியாது. அந்த மாதிரி எங்க ஊர்ல கிராமம். ஆஹ் அங்க பொண்ணுங்களை எப்படின்னா, என்ன வேற பொண்ணுங்க சொன்னா என்னையே சொல்றேன்.
எங்க அப்பா அம்மா எப்படின்னா, இப்போ வந்துட்டு நீங்க பாக்குற முகங்கள், பாக்குற பாவனைகள், பாக்குற அவங்க பேசுறது, அவங்க விளையாடுறது, இதெல்லாம் வந்துட்டு இப்போ இப்போ இந்த நாலு வருஷமா. இதுக்கு முன்னாடி எங்க அம்மா அப்பா எப்படி தெரியுமா, நான் டுவெல்த் படிக்கிற வரைக்கும் நான் கடைக்கு கூட எங்க அப்பா இல்லை என் தம்பி தான் போவாங்க. நான் கடைக்கு போக மாட்டேன். கடைக்கு போகாம காலைல எழுந்துச்சு ஸ்கூலுக்கு போவேன். ஸ்கூல் விட்டோன்னே ஸ்கூல் விட்டோன்னே வீட்டுக்கு வீட்டுக்கு வந்த அஞ்சு மணிக்கு வந்த உடனே வந்துட்டு ஹோம்ஒர்க்ஸு, டியூஷனு அப்படிலாம் வீட்டில் இருக்கணும். ஆறு மணிக்கு எங்க அப்பா வந்துருவாரு. எங்க அப்பாவுக்கு மித்த டேடிஸ் மாதிரி எட்டு மணி ஒன்பது மணிக்கு இருக்கவே இருக்காது. அப்படி எங்க அப்பா ஆறு மணிக்கு எங்க அப்பா வண்டி வரும்போது நான் வீட்டுல இருக்கணும். கடைக்கு, அத்தை வீட்டுக்கு, பெரியம்மா வீட்டுக்கு, எங்க இருந்தாலும் அங்க வந்து அடி விழுகும். நீ எங்க வேணா சுத்து, ஆனா ஆறு மணிக்கு வீட்டுல இருக்கணும். சுத்துனா பெரியம்மா வீடு, பெரியப்பா வீடு, அத்தை வீடு, அந்த மாதிரி. அது ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். அன்னைக்கு என்ன ஆச்சு எனக்கு, ஆஹ் அப்பதான் நான் வந்து லெவன்த்து படிச்சுட்டு இருந்தேன். லெவன்த்து படிச்சுட்டு இருந்து எனக்கு வந்து லேஸ் சாப்பிடணும்னு டக்குன்னு ஆசை ஆயிடுச்சு. பக்கத்து கடையில கேட்டேன், லேஸ் இல்லைன்ட்டாங்க. ஆஹ் அப்போ ஒரு மணி ஒரு ஆறு ஆறு ஒரு அஞ்சரைல இருந்து அஞ்சரை டு ஆறு ஆக போகுது. எங்க வீடு இங்க இருக்கா, எங்க வீடு ஒரு ரெண்டு கட்டு, ஒரு கட்டு, ரெண்டு கட்டு, மூணாவது கட்டுல வந்து ஒரு கடை இருக்கும். அங்க வந்துட்டு லேஸ் வாங்குறதுக்காக போறேன். போகும்போது லேஸும் வாங்கிட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு நவீனா, அவ சாரி அவங்க பேர்ல மென்ஷன் பண்ணோம், என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்துட்டு வந்து பேசிட்டு இருந்தா, நானும் பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு சரி அப்படி போறேன் அப்படின்னு நடந்து வரும்போது எங்க அப்பாவோட ஆரன் சவுண்டு, எங்க வண்டி சவுண்ட் கேட்டு இருக்கு. ரெண்டு தெருவுக்கு கேட்டுட்டே இருக்கு. ஆரன் ரின் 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 கேட்டே வேகமா ஒரு வண்டி வருது. யாரா அது இந்த வண்டியில இவ்வளவு வேகமா வருதுன்னு பார்த்தா எங்க அப்பா சர்ருன்னு வந்து இப்படி நிக்கிறாரு. எப்படி நான் இங்க நிக்கிறேன், நான் தான் இங்க நிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, சர்ருன்னு இப்படி நிக்கிறாரு. எங்கடி போனேன், ஒரு கெட்ட வார்த்தை, எங்கடி போனேன், உம் என்ன பண்ணிட்டு அப்போ லேஸ் சாப்பிட்டு உனக்கு லேசு கேக்குதான்னு வண்டி விட்டு இறங்கி ஒரு அப்பு சப்பு சப்புன்னு. என் வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டேன். ஒரு லேசுக்கு ஆசைப்பட்டு அடி வாங்கிட்டு வண்டியிலேருந்து ஏறி உட்காருனாரு. உட்காந்தேன். வீட்டுக்கு வந்து சொன்னாரு, நீ ஆறு மணிக்கு மேல எங்கேயும் போகக்கூடாது. எனக்கு எப்போ இந்த இந்த மாதிரி ஆறு மணிக்கு வெளியே போகக்கூடாதுன்னா நான் எப்போ ஏஜ் அட்டன் பண்ணா அப்பதான். நான் நைன்த்ல நைன்த் எண்டில் ஏஜ் அட்டன் பண்ணேன். நான் மூணு வருஷம் அப்படிதான் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். எங்க அத்தை வீட்டுக்கு எங்கேயும் போக மாட்டேன். ஏன் இப்படின்னு கேட்கலாம், ஏன் இதெல்லாம் சொல்றேன், ஏன் இப்படி அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு நீங்க நான் நான் ஊர் சுத்த விட்டுட்டாங்க அப்படிலாம் நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவங்க கிடையாது. இது எப்படி கிடைச்சது, இந்த ஃப்ரீடம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு நான் சொல்றேன். ஆஹ் நான் லெவன்த் டுவெல்த்துக்கு மேலே டிக்டாக் பண்ண ஆரம்பிச்சேன்னா டிக்டாக்ல வீடியோ போட ஆரம்பிச்சேன். வீடியோ அப்பவும் சொல்றேன், எங்க அப்பா வீடியோ, எங்க அப்பாலாம் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் செல்லம் தான், என்னை வந்துட்டு நல்லா பாத்துக்குவாரு, நான் கொஞ்சம் அதெல்லாம் ஓகே தான். ஆனா கமெண்ட் செக்ஷன்ல நான் ஒருத்தங்களுக்கு லைக் போட்டாலே எங்க அப்பா வந்து என்ன கேட்பாரு, இந்த கமெண்ட்டுக்கு ஏன் லைக் போட்டிருக்க, யார் இவன், இவன் யார் இவன், இவன் இப்படி இருக்கிறான், இவனுக்கு ஏன் லைக் போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்பாரு. அப்படிப்பட்ட சமூகம், அப்படிப்பட்டதான் எங்க ஊரே. யார் கூட பேசக்கூடாது, ஆம்பளை பசங்க கூட பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, அப்படிதான் போயிட்டு இருந்தது. அதுக்கு மேல நான் வந்துட்டு எனக்கு ஆக்டிங் ஸ்கில் இருக்கு. எங்க அப்பா டான்ஸ்ல என்ன ஆட விடுவாரு, ஸ்டேஜில் டான்ஸ்ல ஆட விடுவாரு, அதெல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா ஸ்ட்ரிக்டா இருப்பாரு, இந்த பக்கம் பார்த்தா ஃப்ரீடமா இருப்பாரு. எனக்கே ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது தான் டுவெல்த்துல அப்போ எனக்கு வந்து ஃபோன் வாங்கி கொடுத்தாரு எங்க அப்பா. செகண்ட் ஹேண்ட்ல, நீ நல்லா டிக்டாக் பண்ற, நல்லா ரீச் ஆகுது, போறவங்க வரக்குள்ள தெரியுது, நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்தாரு.
அதில் தான் அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் அச்சீவ். அதை ஃபோன் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சோம். ஆனாலும் அப்பவுமே எப்படின்னா, எங்கள் வீட்டில் எப்பவுமே எப்படின்னா, எங்கள் வீடு இங்கே இருக்குன்னா கிராமம் தானே, எங்கே வண்டி சத்தம் வந்தாலும் வீ தெருக்கு முன்னாடி வண்டி சத்தம் வந்தாலும் வீட்டுக்கு கேட்கும். கரெக்டாக நாங்கள் வீட்டில் இருக்கும்போது நாங்கள் ஃபோன், நான் ஃபோன் நோண்டிட்டு இருப்பேன், சிவின் கேம் விளாண்டுட்டு இருப்பா, அம்மா வந்துட்டு சமைச்சிட்டே ஃபோனில் ஃபோன் நோண்டிட்டு இல்லை ஃபோன் ஃப்ரெண்டுட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும். வண்டி சத்தம் கீங் கீங்கன்னு கேட்கும். அடுத்த செகண்ட் ஃபோன் எல்லாம் ஆயிருமே. நான் வந்துட்டு நோட்ஸுக்காக எதாவது பேசிட்டு பேசியிருப்பேன். அந்த சேட்டை கூட டெலீட் பண்ணி வச்சு ஃபோனை சோஃபால மூணு சோஃப் மூணு மூணு ஃபோனையும் சோஃபால வச்சுட்டு மூணு ஃபோனையும் சோஃபால வச்சுட்டு உட்காந்துருவோம். எங்கள் அப்பா வருவார், நாங்கள் படி அப்போ உட்காந்து சும்மா இருக்கணும், படிச்சுட்டு இருக்கணும். அப்புறம் ஃபோன் வே டிவி பார்த்துட்டு இருந்தேன்னா டிவி உடையும், இல்லை ஃபோன் உடையும், அந்த மாதிரி ஆகும். இது மாதிரி எனக்கு மூணு ஃபோன் உடஞ்சிருக்கு. நான் ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன், நைட் டைம்ல ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்ட்டு. ஆ இது மாதிரி எல்லாம் தான் போயிட்டு இருந்தது. எங்கள் வீட்டில் லவ் மேட்ரு தெரிஞ்சப்போ என்ன நடந்தது தெரியுமா? இது ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது. எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் என்னை ட்ரீட் பண்ண விதமே வேற. அதனால வரைக்கும் அம்மா ட்ரீட் பண்ண விதமே வேற. ஒரு மாதிரி அசிங்கமாக ட்ரீட் பண்ணாங்க. அடுத்து வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு என்னை கேட்ட உடனே வந்துட்டு அமைதியாக தான் இருந்தார். அடுத்து வந்து என் தம்பி வந்து என்னை அடித்தான். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் வாழ்க்கையில் என் தம்பி என்னை அடித்தான். அதுக்கப்புறம் நான் என் தம்பி நான் அடித்தேன். எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனையை பிரிஞ்சோம். நானும் என் தம்பிக்கும் உள்ள பாண்டிங்கே புரியுற மாதிரி பிரிஞ்சோம். அடுத்து வந்துட்டு எங்கள் அப்பா எங்கள் அப்பா வந்துட்டு என்கிட்ட பேச நிறுத்தினாரு. டெய்லியும் நைட்டு என்னை அடிக்கிறது, டெய்லியும் நைட்டு என்னை திட்டுறது. நான் ஏதாச்சும் ஏதாச்சும் நான் பண்ணிட்டு இருப்பேன், இல்லை தடாட்டிக்கு ஃபோன் பேசிட்டு ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு எங்கள் அப்பா வந்துருவாரு. இன்னும் உடனே அவன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, ஃபோனை பிடுங்க ட்ரை பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒண்ணுமே ப- பண்ண முடியல. எங்க அப்பா அம்மானால நான் வளர்ந்துட்டேன். நான் சின்ன வயசுல இருந்து எதுவுமே கேட்டது கிடையாது எங்க அப்பா அம்மாட்ட. எனக்கு அது வேணும், இது வேணும், பொம்மை வேணும், ஃபோனு வேணும், அவங்களே எல்லாம் வாங்கி கொடுத்தது. நான் பத்தாவது படிக்கும் போது எனக்கு இது வேணும், பதினொன்னாவது படிக்கும் போது, அஞ்சாவது படிக்கும் போது உனக்கு இந்த கிஃப்ட், இந்த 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 காரு வேணும், இதுக்கப்புறம் வந்துட்டு உனக்கு விளையாடுற பொருள் வேணும், கேரம் போர்டு வேணும், செஸ் வேணும் அப்படின்னு எங்க அப்பா அம்மாவே பார்த்து பார்த்து எனக்கு வாங்கி கொடுத்தது. அவங்களுக்கு அந்த ஏஜ், எனக்கு எந்த ஏஜ்ல என்னென்ன வேணும்னு பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தது. நான் வாய் விட்டு எதுவுமே கேட்டது கிடையாது. ஏன்னா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கே போய் விளையாண்டுட்டு இருப்பேன், கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருப்பேன். அவங்க வீட்லயே போய் போய் விளையாண்டுட்டு இருக்கும்போது எங்க அப்பா வரப்போ நான் அவங்க வீட்டுல உட்காந்து கேரம் போர்டு விளையாண்டுட்டு இருந்தேன்னா அடுத்த நாள் எங்க வீட்டுல கேரம் போர்டு இருக்கும். ஏன் அங்க போற, நீ விளையாடு அப்படிம்பாரு. காருக்கு இது வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னா அடுத்த நாள் கார் வந்து நிற்கும். அது மாதிரி சைக்கிள் அதே மாதிரிதான். சைக்கிள் வந்துட்டு ஏதாவது ஓட்ட சைக்கிள் வச்சு ஓட்டிட்டு இருந்தேன் ஓட்டிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா அடுத்து கீர் சைக்கிள் கொண்டு வந்து நிறுத்துவார். இந்த என் தம்பிக்கு அப்படிதான் பண்ணாரு. சைக்கிள் வேணும் அப்படின்னு என் தம்பி அடம் பிடிப்பான். என் தம்பி கேட்பான் அது வேணும் இது வேணும்ட்டு. நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஃபோன் அப்படித்தான். டிக்டாக் எங்க அப்பா ஃபோன்ல பண்ணிட்டு இருந்தேன். எங்க அப்பா எப்பெல்லாம் ஈவினிங் வருவாரு, அவர் ஃபோனை வச்சு பண்ணிட்டு இருந்தேன் சின்ன பிள்ளையாட்டம். எங்க அப்பாவே இந்தப்பா ஃபோன் வச்சுக்கோ, நீ ஃப்ரீ டைம்ல இருக்கும்போது வீடியோ பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. இந்த மாதிரி எல்லாமே அவர் ஆசைப்பட்ட பண்ணுதான். எனக்கு டென்த்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஆர்ட்ஸ் தான் வேணும்னு சொல்லி அடம் முடிச்சப்போ எங்க அப்பா இல்ல நீ பியூர் சயின்ஸ் தான் எடுக்கணும்னு சொல்லி பியூர் சயின்ஸ் எடுக்க வச்சார். ரெண்டு வருஷம் எனக்கு சயின்ஸே வராதுக்கா. நான் மிடிலா படிப்பேன், ரொம்பவும் படிக்க மாட்டேன், படிக்காம மக்காவும் இருக்க மாட்டேன், பாஸ் ஆயிடுவேன். அந்த மாதிரி கேட்டகரி. எனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட்னா, எனக்கு நடிப்பு வரும், எனக்கு நடிப்பு வரும், டான்ஸ் வரும், ஏதாச்சும் டிராயிங் பண்ண சொன்னா டிராயிங் வரும், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் நல்லா பண்ணுவேன், ஸ்போர்ட்ஸ் நல்லா வரும். இது மாதிரிலாம் வருமே தவிர படிப்பு வராது. படிப்பு வரதுனால ரொம்ப அதில் ஆர்வம் எனக்கு காட்ட வராது. அந்த மாதிரி இருக்கும்போது நான் கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா சொன்னாரு, நான் கதை படித்தேன். அடுத்து வந்துட்டு நீ நர்சிங் தான் பண்ண பண்ணணும், நர்சிங் தான் பண்ணணும் அப்படின்னாரு. அப்பதான் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சேன். முடியாது டேடி, நான் விஸ்காம் தான் படிப்பேன், எனக்கு இது எனக்கு இதுல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமாவு மூலமா எங்க மாமா மூலமா பேச வச்சு அடுத்து டிராயிங்ல அப்படியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே விஸ்காம் எடுத்து கோயம்புத்தூர் வந்தேன். கோயம்புத்தூர் வர்றதுக்கு எங்க அப்பா அம்மா அவ்வளோ அடிச்சாங்க, திட்டுனாங்க, சண்டை போட்டாங்க. டெய்லியும் நைட் ரணகணமா ரணகணமா போகும். நான் என்ன பண்ண தெரியுமா, அழுது கெஞ்சி ப்ளீஸ் நான் போறேன், கன்ஃபார்ம் நான் படிச்சு முன்னேறிடுவேன்னு சொல்லிட்டு நான் சென்னை இது கோயம்புத்தூர் வந்தேன். ஆனா எங்க அப்பா ஒரு சொல்லிட்டாரு, நீ கோயம்புத்தூர் போ, படிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு எங்க அப்பா, நீ கோயம்புத்தூரே போ, ஆனா கோயம்புத்தூர் போனா என்கிட்ட பத்து காசு நீ எதிர்பார்க்க கூடாது, நான் பத்து காசு அனுப்ப மாட்டேன், காலேஜ் ஃபீஸ் நான் கட்டவே மாட்டேன், நீயே தான் கட்டிக்கணும். அப்ப நான் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் கொஞ்சம் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணிட்டு இருந்தேன். அப்பவே ஐநூறு ஆயிரத்துக்கு பண்ணிட்டு இருந்தேன். அதை வச்சுதான் நான் இங்க வந்தேன். ஒரு யூடியூப் கொஞ்சம் எனக்கு மணி வந்துட்டு இருந்தது, அதெல்லாம் நம்பிதான் நான் இங்க வந்தேன். யூடியூப்ல நானே ஷார்ட் ஃபிலிம்ல எடுத்துட்டு இருந்த டைம் அது. அதனால கன்ஃபார்ம் நம்ம ஏதோ பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில நான் காசு கன்ஃபார்ம் சம்பாரிச்சிருவேன், யூடியூப்ல டெய்லி வீடியோ போட்டு வந்துருவேன், கோயம்புத்தூர்ல வீடியோ போட்டு போட்டே நான் வந்துருவேன்னு சொல்லிட்டு தான் கோயம்புத்தூரே வந்தேன். அப்படி வந்து அப்ப அந்த நம்பிக்கையில என் நம்பிக்கையில எங்க அப்பா அம்மா தாட்டினாங்க. நானும் என் நம்பிக்கையில தான் வந்தேன். ஆஹ் என் மேல என்ன நம்பிக்கை அப்படின்னா, இந்த கொரோனா டைம்ல நான் தான் எங்க வீட்டை பாத்துக்கிட்டேன். அதனாலதான் எங்க அப்பா அம்மாக்கு நான் வந்து படிச்சிருவேன்னு நம்பிக்கை வந்தது. கொரோனா டைம்ல எங்க அப்பா அம்மானால வேலைக்கு போக முடியல, எதுவுமே பண்ண முடியல. யூடியூப்ல இருந்து சேலரி வந்தது, அதுலதான் கொஞ்சம் வீட்டுல அரிசி வாங்கி போடுறதா இருக்கட்டும், சாப்பாடு சம்பந்தமா எல்லாமே பண்றதா இருக்கட்டும், ஒரு ரெண்டு மூணு மாசம் நான் பாத்துக்கிட்டேன். அதனாலேயே எங்க அப்பா அம்மாவுக்கு நான் யூடியூப்ல காசு வர ஆரம்பிச்சு பரவாயில்ல. எங்க அப்பா வந்துட்டு ஒரு ப ஒரு எங்க அப்பா வந்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறாருன்னா, நான் ஒரு ப்ரொமோஷன் மூலமா ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு சம்பாரிச்சேன். அப்படி பார்க்கும்போது எங்க அப்பாவோட ரெண்டு மடங்கு நான் சம்பாதிச்சதுனால எங்க அப்பா தைரியமா தாட்டினாரு, நீ கன்ஃபார்ம் நீ மேல வந்துருவேன்னு நம்பிக்கை இருக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆனா எங்க அப்பா சொல்லிதான் அனுப்புனாரு, என்னால வந்துட்டு உனக்கு காசு அனுப்ப முடியாது, செலவுக்கு கீழே ஐநூறாயிரம் அனுப்புறேன், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாது, காலேஜ் ஃபீஸ் முப்பத்தஞ்சாயிரம், என்னால ரூம் வாடகை கட்ட முடியாதுன்ட்டார். ரூம் வாடகை மூவாயிரம் ரூபாய் நான் வந்து ரூம் வாடகை, அதுவும் எடுத்தோடனே ரூம் கிடைக்கல, அது வேற விஷயம், நான் அப்போ அப்போ சொல்றேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சமாளிச்சு தான் வந்தேன். பரவாயில்ல, நான் எனக்கு கன்ஃபார்ம் எங்க ஊர்ல இருந்தா நான் கெட்டு குட்டி எங்க எங்க ஊர்ல இருந்தேன்னா இன்னத்துல எனக்கு கல்யாணம் ஆயிருந்திருக்கும். கன்ஃபார்ம் சொல்றேன், ஏதோ ஒரு உள்ளூர் பையனை புடிச்சு வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. அதுதான் உண்மை, எங்க ஊர்ல அதுதான் உண்மை. ஏதோ வந்துட்டு எங்க ஊருக்குள்ளேயே ஒரு காலேஜ் இருக்கும், அந்த அந்த காலேஜ் சொல்ல விரும்பல, ஒரு college arts and science college. அந்த காலேஜ்ல மோஸ்ட்லி சேருவாங்க. எங்க எங்க ஹைஸ்கூல்ல படிச்சவங்க எல்லாருமே அங்கதான் சேருவாங்க. கெட்டு குட்டி சோறாதான் போவாங்க. நான் பார்த்திருக்கேன், நிறைய பேரோட லைஃபை பார்த்திருக்கேன். நிறைய பேர் படிச்சிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் படிச்சு இப்ப நல்ல நிலைமையில இருக்காங்க. ஆனா கல்யாணம் ஆயிடுச்சு எல்லாருக்குமே. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க படிச்சதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா எனக்கு அப்படி கிடையாது. ஏனோ வாழ்ந்தோ செத்தோ அப்படி இருக்கக்கூடாது. எனக்கு கன்ஃபார்ம் ஏதோ முன்னேறணும், நாலு பேருக்கு என்ன தெரியணும், நான் எப்படியே முன்னேறணும் அப்படின்னு ஒரு ஆசை ஆர்வத்துல தான் நான் இங்க வந்தேன். என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் கன்ஃபார்ம் கோயம்புத்தூர் போயிடுவேன். ஏன்னா கோயம்புத்தூர் வந்துட்டாலே எனக்கு ஃப்ரீடம் பாதி கிடைச்ச மாதிரி. கன்ஃபார்ம் அதுக்கு மேல என்னால மேல ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும், மேல ஏதாவது பண்ண முடியும்னு வந்தேன். அதே மாதிரி நான் கோயம்புத்தூர் வந்தோடனே எனக்கு நிறைய நிறைய கிடைக்க ஆரம்பிச்சு. எங்க அப்பா அம்மா வந்துட்டு என்னை மதிக்க ஆரம்பிச்சாங்க. ஓகே, என் பிள்ளை கோயம்புத்தூர்ல படிக்கிறான்னு ஊருக்குள்ள எனக்கு ஒரு மரியாதை வந்தது. அப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்தது. கோயம்புத்தூர் வந்தோடனேனா அடுத்து ஃபர்ஸ்ட் இயர் லாஸ்ட்ல தான் வந்துட்டு தனாவும் எனக்கு அறிமுகமானா. அப்பா எங்க வீட்டுல போயிட்டு நான் லவ் பண்றேன்னு சொல்றப்பதான் நிறைய பிரச்சனை. ஏன்னா என்னை நம்பி அனுப்புனாங்கல்ல, நீ இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு நினைச்சேன், உன்னை நம்பி கோயம்புத்தூர் அனுப்புனதுக்கு நீ இந்த வேலையை பார்த்துட்டு வந்து நின்றுருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ போத நீ காலேஜே போவானான்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மாசம் காலேஜே போகல லவ் மேட்டர் தெரிஞ்சதுக்கு அப்புறம். பாருங்க, நான் அப்ப வந்து டுவெல்த்து படிச்ச ஒரு பொண்ணு தனியா வந்துட்டு ஒரு ரூம் எடுத்து சாப்பாட்டு செலவா இருக்கட்டும், அடுத்து தான் செலவா இருக்கட்டும், காலேஜ் ஃபீஸா இருக்கட்டும், எல்லாத்தையும் நானே பார்த்து வாழ்ந்துட்டேன் ஒரு வருஷம். அதனால எங்க அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு நீ வாழ்ந்துடும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில போயிட்டு நான் ஒரு பையனை போய் நிறுத்தினேன். அப்படி இருக்கும்போது எங்க அப்பா வந்துட்டு நீ இப்படி நம்பிக்கையை வச்சிருந்த, நீ இப்படி நம்பிக்கை கெடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இன்னொரு விஷயத்துக்கு அடம் பிடிச்சேன் தனாக்காக. அந்த வீட்டுல இருந்த ஒரு ஆறு மாசம் அவன் தான் வேணும்னு நின்னேன். எங்க அப்பா அம்மா மிரண்டுட்டாங்க. நான் எந்த விஷயத்துக்குமே அடம் பிடிச்சதே கிடையாது, எதுக்குமே. எங்க அப்பா போனு மூணு போன் உடைச்சேன்னு சொல்லல, மூணு போன் உடைச்சிருப்பாரு. நான் போன் வேணும் அழுததே கிடையாது. எனக்கு போன் வேணும் அப்படின்னு அழுததே கிடையாது. அடுத்த நாள் எங்க அப்பாவே கூப்பிட்டு போய் போன் வாங்கி, இன்னைக்கு நைட் போனை உடைப்பாரு. அடுத்த நாள் காலையில எங்க அப்பாட்ட காசு இருக்காது, ஆனா போன் வாங்கி கொடுப்பாரு எப்படியாவது. அது ஏன்னு தெரியாது இப்போ வரைக்குமே. எங்க அப்பா, நான் எங்க அப்பாவை குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்க அப்பா அவ்வளோ என்னை நம்பி எனக்காக போன் வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், என்னை காலேஜுக்கு அனுப்புனதா இருக்கட்டும், எல்லா விஷயமும் பண்ணாரு. உன்னால முடியும், உன்னால முடியும்ட்டு. நான் இப்ப வந்தேன், இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். எங்க அப்பா என்னன்னா அடிச்சுட்டே இருந்தாரு. நான் அழுதுட்டே உட்காந்துருந்தேன் தவிர எங்க அப்பா தடுக்கல. ஏன் அடிக்கிறீங்க, கத்தல, எதுவுமே பண்ணல. ஏன் எங்க அப்பா கேக்குறாரு, ஏன் இது பண்ணி, தப்பு என் மேலதானப்பா. நான் எனக்கு என் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்ட ஒரு விஷயமும் அதுதான், தப்பு என் மேல, தப்பு இருக்கு என் மேல. நான் ஒன்னும் சும்மா ஒண்ணு நான் எங்க அப்பா அம்மா என்ன அடிக்கல, நம்பிக்கையா அனுப்பின பொண்ணு இப்படி பண்ணிட்டேன்னு தான் அடிச்சிருக்காங்க. அது நான் அப்ப வந்து எங்களுக்கே தெரியாது லவ் பண்ணிட்டு இருந்தேன்னு. அது வேற விஷயம். எங்க வீட்டுக்கு அவன் வந்து ஃப்ரெண்டா வந்தான், ஃப்ரெண்டா தான் இருந்தோம் அப்போ வரைக்கும். திடு திப்புன்னு லவ்னு ஒண்ணு எங்களுக்குள்ள என்ன ஆச்சுன்னு தெரியல. லவ்னு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அக்செப்டே பண்ணல. ஆறு மாசம் போன்ல மட்டுமே பேசிட்டு இருந்தோம். அவன் ஊர்ல இருந்தான், கேரளால தான். நான் இங்க இருந்தேன். எங்க அப்பா அம்மா பண்ண கொடுமையில சொல்லிட்டு இருப்பேன். எங்க அப்பா அம்மா இப்படி பண்றாங்க, பேச மாட்டுறாங்க. எங்க அப்பா அம்மா என்கிட்ட பேச மாட்டாங்க. என் தம்பி மூணு பேருமே எங்க வீட்டுல யாருமே என்கிட்ட பேச மாட்டாங்க. ஆத்தா மட்டும் என்கிட்ட பேசுவாங்க, பேச மாட்டாங்க. சாப்பாடு சாப்பிடுறப்ப மூணு பேரும் உட்காந்து சாப்பிடுவாங்க, என்ன சாப்பாடு கூப்பிட மாட்டாங்க. இப்போ இருக்கு தின்னா தின்னு திங்காட்டி போ அப்படி. ஆஹ் ஏன் ஃபோன் பேசுற, ஏன் நோண்டுற? எங்க அப்பா மட்டும் அப்பப்ப கத்திட்டு இருப்பாரு தவிர என்கிட்ட வந்து பேச மாட்டாரு.
என் தம்பி, அதுல என் தம்பி வேற, நான் ஃபோன் பேசிட்டு இருப்பேன், அவன் பாட்டுக்குள்ள வருவான். என்ன அந்த பேசிட்டு இருக்கிறியா, அவன்கிட்ட பேசிட்டு இருக்கிறியா, அவன் கெட்ட வார்த்தையில பேசுவான். நான் ஃபோன் டக்குன்னு வச்சிருவான். அடுத்து நான் இவனுக்கு கால் பண்ணா என்ன அவன் அவன் வந்தானா அதனால ஃபோனை கட் பண்ணிட்டு நீ இவன் கேட்பான். இந்த மாதிரி எங்களுக்குள்ள அந்த மஞ்சள் சிவப்பு சிவப்பு மஞ்சள் பச்சை மாதிரி அவங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் எங்க அப்பா அம்மாட்ட பேசி புரிய வச்சேன். மாசத்துக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன்ல எங்க அப்பாவை கூப்பிட்டு நான் பேசினேன். அந்த மாதிரிப்பா எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, பிடிக்காமலாம் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கன்ஃபார்ம் அவன் கூட வாழ்ந்து காட்டுவேன். நான் நீங்க இப்போ நம்பிக்கை வைங்க, நான் உங்க நம்பிக்கை எனக்கு எடுக்கிற மாதிரி எந்த விஷயமும் பண்ண மாட்டேன், என் மேல நம்பிக்கை வைங்கப்பா. தெரியாம லவ் பண்றாங்க, தெரியாம லவ் பண்ணிட்டு எங்கேயோ ஒரு பக்கம் சுத்திட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, தெரியாம ஊர் சுத்திட்டு அது உங்க காதுக்கு வந்து அது உங்களை எவ்வளவு அசிங்கப்படுத்தும்ப்பா. ஆனா நான் அப்படி எந்த தப்பும் பண்ணல, உங்ககிட்ட தானே வந்து சொல்லி நீங்க ஆறு மாசம் என்கிட்ட பேசாம இருந்தீங்க. அதே இதே வீட்டுக்குள்ளதான் இருந்தேன், நான் கோயம்புத்தூர் போறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு இதை லவ் பண்ணிட்டு இருந்தேன். நாங்க போயிட்டு நீங்க உங்க பெர்மிஷன் இருந்தா மட்டும் தான் நான் லவ் பண்ண நீங்க உட்காந்துருக்கேன். இப்போ அதான் சொல்றேன், நீங்க எப்ப பெர்மிஷன் கொடுக்குறீங்களோ நான் அப்ப போய் அவனை மீட் பண்றேன், அதுக்கப்புறம் நான் அவனை லவ் பண்றேன், அது வரைக்கும் எனக்கு எந்த இது வேணாம் பண்ணணும். எங்க அப்பா அதுக்கு நிறைய பேசினேன். அந்த அதை பே அன்னைக்கு நைட்ல அதை மறக்கவே மாட்டேன். பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு மணிக்கு வரைக்கும் எங்க அப்பாட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவனுக்கு கால் பண்ணு அப்படின்னாரு. நான் கால் அட்டர் எங்க அப்பா கால் பண்ணோடனே என்ன மாப்பிள்ள அப்படின்னாரு. அப்படியே அப்படின்னு மாப்பிள்ள அப்படின்னு எனக்கு வருமா எப்படி இருக்கும். ஒரு மூணு ஒரு ஆறு மாசம் என்ன வாழ்க்கைன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்ப வந்துட்டு அப்படி பேசணுமே அவன் அது வரைக்கும் முழிச்சிருந்தான். ஏன்னா நான் அவன்கிட்ட சொல்லிட்டு சொல்றேன், நான் அப்பாட்ட பேச போறேன், இதுக்கு ஒரு முடிவு வேணும் அப்படின்னு. சரிம்மா பேசு, நான் வெயிட் பண்றேன், நான் நீ பேசினதுக்கு அப்புறம் நான் வெயிட் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் தூங்குன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தான் அவனும். அதுக்கப்புறம் ஃபைனலி அந்த மூமெண்ட் நடந்தது. எங்க அப்பா பேசினாரு, நீங்க லவ் பண்ணுங்க, ஃபியூச்சர்ல ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அம்மா அதுக்கு முன்னாடி சம்மதம் எல்லாம் படுத்திட்டு எங்க அம்மா வீடியோ கால்ல காமிச்சிங்க பாருமா இவன் பேசுறான். எங்க அம்மா கொஞ்சம் அப்படியே இதாயிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் தம்பி சுத்தமா பேசல. எங்க அப்பா வந்துட்டு அப்பாட்ட கேட்டாப்பா சிவின் என்னப்பா பண்றது அப்படின்னு. அவன் கிடக்குறான், அவன் நான் சொன்னா புரிஞ்சுப்பான்னு எங்க அப்பாட்ட போய் அந்த தம்பிட்டு போய் அடுத்த நாள் சொன்னதுக்கு, யாரை கேட்டு இந்த முடிவு எடுத்தீங்க, எனக்கெல்லாம் பிடிக்கல, அவன் வீட்டுக்குள்ள வந்தானா காலை வெட்டிடுவேன் அப்படின்னும், எனக்கு தெரியாது அவனை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறம் ஆற மாதிரியும் மித்த பொண்ணுங்க மாதிரி எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம லவ் பண்ணிட்டு ஃபோன் எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம ஃபோன் பேசிட்டோம், இல்ல அப்பா அம்மாவுக்கு தெரியாம நான் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு நான் அவங்க கூட போகிறதோ அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. நான் எங்க அம்மாட்டே சொல்லிட்டு எங்க அப்பா கிட்டே சொல்லி எங்க அப்பா போய் வண்டியில டிராப் பண்ணாரு. போய் மீட் பண்ணிட்டு டக்குன்னு வா அப்படின்னு சொன்னாரு. எங்க அப்பா வச்ச நம்பிக்கையை தான் இப்போ வரைக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி தப்பு தண்டம் அது கிடையாது. எங்க லவ் போனோம். வேலண்டைன் டே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஆர் லவ் பண் ஃப்ரெண்டா ரெண்டு பேரும் ஒன்னாதான் பேசிக்கிட்டோம், அடிச்சுக்கிட்டோம், டே படா அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருந்தோம். லவ் ஓகே ஆகி அதுக்கப்புறம் ஆறு மாசம் அவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு அப்புறம் அப்பா அம்மாவோட சம்மதத்தோட போய் மீட் பண்ணேன். ஒட்டன்சத்திர பஸ் ஸ்டாண்ட்ல அவனை பார்த்து பஸ்ல பஸ்ல தான் பேசிக்கிட்டோம். பஸ்ல பேசிட்டு அவனுக்கு நான் கிஃப்ட் கொடுத்தான், அவன் எனக்கு கிஃப்ட் கொடுத்தான். பஸ்ல போனோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பார்க்ல போய் உட்காந்து பேசிட்டு பார்த்துட்டு நாங்க அப்புறம் அடுத்து கிளம்பி வந்துட்டோம்.
என்னடா அதுக்குள்ள டே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லவ் பண்ண புதுசுங்கிறனால பார்த்தே ஆகணும். பஸ் விட்டு கீழே இறங்கிட்டேன். நீ வீட்டுக்கு வா, நான் அப்பா அம்மா அப்பா அம்மா உன்னை பார்த்தே ஆகணும், அப்பா அம்மாட்ட நீ பேசி இப்ப சம்மதம் சம்மதம் வாங்கிட்ட, திடீர்னு அவங்க மனசு மாறிடுவாங்க, நீ இப்ப வந்து அவன் அம்மா அப்பாட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா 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 அம்மா கிட்ட ஃபோன் பண்ணேன். அப்பா தனவை பார்த்துட்டேன், இவ கிளம்பி வரேன், அவனை கூட்டிட்டு வரட்டாப்பா நம்ம அப்படின்னு. ஆ கூட்டிட்டு வாமா, இதெல்லாம் இருக்குன்னு அப்பா சொன்னாரு. எப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு வந்துட்டு நான் நான் ஒரு பொண்ணா என்ன யோசிச்சு பாருங்க, நான் நான் யாரும் கண்டபடி சுத்தல, ஆஹ் பார்த்துட்டு எங்க அப்பா அம்மாட்ட வந்து உன் புள்ள இப்படி சுத்திட்டு இருக்கான்னு அசிங்கப்படுத்தல. அடுத்து அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மாட்ட எங்க அப்பா அம்மா பேசினாங்க, நாங்க போனேன் இருந்தேன் பாக்கலாம். நாலு வருஷம் படிச்சு முடிக்கட்டும், படிப்பு முக்கியம். எனக்கும் அதுதான் படிப்பு முக்கியம். சும்மா ஏனோ தானோ லவ், நான் லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்றதா இருந்தா நான் எங்க ஊர்லயே இருந்திருப்பேன். எங்க ஊர்லயே இருந்துட்டு ஊர்லயே ஒரு பையனை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது. அந்த தப்பா பண்ணிடக்கூடாதுல்ல. எங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க, நீ இந்த ஊர்ல ஏன் வேணானே, இது பண்ணாதானே, அப்ப நீ அங்க போனாதானே நீ இது பண்றேன்னு, சரி ஓகே நீ பாக்க எப்படி வரேன்ட்டு. நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் காலேஜ் ஃபீஸா இருக்கட்டும், வீட்டு வாடகையா இருக்கட்டும், சாப்பாடு செலவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த விஷயமா இருக்கட்டும், இப்ப வண்டி டியூ, ஆ வீட்டு வாடகை, வண்டி டியூ, காலேஜ் ஃபீஸு, அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க அப்பா அம்மா நம்பிக்கை வச்சு நான் அனுப்புனாங்க. அந்த ஊர் குக் அந்த குக்கிராமத்துல இருந்து நம்பிக்கை வச்சு நீ ஏதோ சொல்ற பாப்போம் அப்படின்னு அனுப்புனாங்க. இப்ப இந்த இடத்த வந்து நிக்கிறேன். நான் அப்போ இருந்த வீட்டு வாடகை வந்துட்டு மூவாயிரம் ரூபா, இப்ப இருந்த வீட்டு வாடகையோட வந்து பத்தாயிரம் ரூபாய் டிஃப்ரென்ஸ். காலேஜ் ஃபீஸ் நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் எடுத்து கட்டிட்டு இருக்கேன். ஒரு டைம்ல கட்ட முடியாம கூட ரீஜாயின் பண்ணேன், அது வேற விஷயம். வண்டி டியூ அந்த டியூ இப்போ அதுவும் அப்போ வந்து நானும் நான் மட்டும் இருந்தேன், நான் மட்டும் சர்வே பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்ன டிஃப்ரென்ஸ்னா, என் தம்பி இல்லாத சுச்சுவேஷன்ல எங்க அம்மாவே கூட்டிட்டு வந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்க அம்மா அப்பா வந்து நீ எது என்ன ஆயிடுவேன்னு நினைச்சு சந்தேகப்பட்டாங்க. இப்போ எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷமா நான் எங்க அம்மா அப்பாவை பா எங்க அம்மாவை பாத்துக்கிறேன். எங்க அப்பா காசு என்ன அனுப்பிச்சுட்டு இருக்கேன். உன் மேல வச்சுக்க நம்பிக்கை மட்டும் முக்கியம் கிடையாது, நீ அந்த நம்பிக்கையை காப்பாத்தணும். என் புள்ள கெட்டு போக மாட்டான்னு சொல்லிட்டு உனக்கு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. எங்க அப்பா அம்மா சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் தப்பான வழிக்கு போறதோ இல்ல தப்பா சுத்துறதோ, உள் நெஞ்சுன்னு ஒண்ணு இருக்கும்ல, நம்ம அப்பா அம்மாவை ஏமாத்தக்கூடாது, நம்ம அப்பா அம்மா முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்ட்டு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நானும் தானாவும் இப்போ இங்க இருக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டு தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களா அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் ஆன்சர் இதுதான், தண்ணி தெளிச்சு ஒன்றும் விடல, எங்களை நம்பிக்கையில விட்டுருக்காங்க. நீங்க முன்னேறிடுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில விட்டுருக்காங்க. நாங்க ஒன்றும் எடுத்தோனையும் கவுத்தோனையும் அப்பா அம்மா காசுல இப்படி வந்து நிக்கல. இப்ப நான் இருக்க இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு பொருள் நான் வாங்கினது, இதுல இருக்கிற ஒவ்வொரு ட்ரெஸ், இந்த கிளிப் எல்லாம் இந்த இந்த ஒரு ஒரு கிராமத்து பொண்ணோட ஒரு உழைப்பு, அவ்வளவுதான். சொல் எங்க அப்பா அம்மா எப்போதும் சொல்லுவாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போயிட்டு என் புள்ள மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்குடா போடா அப்படின்ட்டு தான் போவாங்க. நானும் அதுதான், எங்க அப்பா அம்மா எனக்கு கொடுத்த நம்பிக்கை நான் காப்பாத்துவேன். ஓகே, அந்த அவங்க கொடுக்குற நம்பிக்கையை நம்ம காப்பாற்ற ஆரம்பிச்சிட்டனாலே உங்க பேரண்ட்ஸ் எந்த எல்லைக்கும் விடுவாங்க. என் பிள்ளை மேல நம்பிக்கை இருக்கு, போ போ போ, எப்படியாவது முன்னேறின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க. எங்க அப்பா இப்போ வரைக்கும் அப்படிதான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், வீடியோ ஏன் வரலன்னு தான் ஃபோன் பண்ணி கேட்பாரே தவிர ஏன் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கேன்னு கேட்டது கிடையாது. அதே மாதிரிதான் நான் கிளாமரா வீடியோ போட்டது கிடையாது, ஆபாசமா வீடியோ போட்டது கிடையாது, எது யாரையும் அசிங்கமா பேசி வீடியோ போட்டது கிடையாது, தப்பா பேசி வீடியோ போட்டது கிடையாது, ஒரு டபுள் மீனிங் கண்டென்ட் எதுவுமே நான் அந்த மாதிரி எதுவுமே போட்டது கிடையாது. இதெல்லாம் தான் ஆயிரம் பேர் சொல்றாங்க, நீ வந்துட்டு உன் புள்ள வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கா, அது எங்க ஒரு வீடியோ எடுத்து உங்க புள்ள இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காப்பான்னு காமிச்சது கிடையாது. பரவாயில்லையே பரவாயில்லையே, ஸ்வீட்டி ஸ்வேதா வீடியோ பார்த்தேன் நல்லா பண்றாளே வீடியோ அப்படிதான் சொல்லி எங்க அப்பாவோட பேச்சோ அப்படிதான் பேச வச்சிருக்கேன். சில தற்கூரிஸ் வந்துட்டு வீடியோ பண்றதே வந்துட்டு ஆபாசம் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் வீடியோ நான் பாசிட்டிவா வீடியோ போடுறவங்க இருக்காங்க, நெகட்டிவா முன்னேறவங்களும் இருக்காங்க. இதுல நம்ம இந்த சைடு ஓகே, அவ்வளவுதான். எப்பவுமே நான் இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் வீடியோஸ் போடுவேன், இதுதான் இதுதான் என் லைஃப், இப்படிதான் இருப்பேன். ரியல் லைஃப்ல நடந்த ஏதாவது ஸ்டோரிஸ் தெரியும்னா சொல்லுங்க, சொல்றேன். ஆல்ரெடி நிறைய டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கீச் கீச் போட்டிருந்தேன்னா சொல்லுங்க, நெக்ஸ்ட் க கரெக்ட் பண்ணிக்கிறேன். உம் நீங்க கேட்டதுக்கெல்லாம் பதில் வந்துருச்சா? இனிமேல் வந்துட்டு என்ன ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு இருக்கீங்க, என்ன இப்படிதான் உங்க அப்பா அம்மா மேய விட்டுருக்காங்க பேச மாட்டீங்கல்ல? எங்க அப்பா அம்மா ஏன் விட்டுருக்காங்க தெரியுதா? Okay guys, tata, bye.